அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimonyங்க. இன்றைக்கி நாம் செவ்வாய் தோஷத்தில் இருக்கிற போயர் சமூகத்தை சார்ந்த பெண் வரங்களை பார்க்க போகிறோம். முதலாவதாக பெயர் பிரீத்தி, படிப்பு பிடெக், வேலை ப்ரைவேட் கம்பெனியில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரம், நேரம் ஆறு நாற்பது ஏஎம், கிழமை சனி, ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் கடகம். இவங்களுக்கு தம்பி ஒன்றுங்க. அப்பா பேர் வந்து கோவிந்தராஜ், அம்மா பேர் வந்து சாந்தி. இவங்க போயரில் வேப்பங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிமனை நாலு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, நல்ல ஃபேமிலி. இந்த வரன் உங்களுக்கு பொருந்தன மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் கௌசல்யா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு, நேரம் எட்டு இருபத்தி ஏழு ஏஎம், கிழமை சனி, ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் மீனம். இவங்களுக்கு அண்ணா ஒன்றுங்க. அப்பா பேர் வந்து பெரியசாமி, அம்மா பேர் வந்து விஜயலட்சுமி. இவங்க கொங்கு போயரில் கரும்பு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திண்டுக்கல். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, விவசாய நிலம் ரெண்டரை ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு வந்து நல்ல ஃபேமிலி. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் ஜே நிவேதா, படிப்பு பிஎஸ்சி ஐடி எம்பிஏ முடிச்சிருக்காங்க. ஒர்க் வந்து சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் ரெண்டு இருபத்தி எட்டு ஏஎம், கிழமை புதன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் மகரம். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்றுங்க. அப்பா பேர் வந்து ஜோதிமணி, அம்மா பேர் வந்து லட்சுமி. இவங்க கொங்கு போயரில் பூசக்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பொள்ளாச்சி. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு ரெண்டு இருக்குது, காரெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, நல்ல ஃபேமிலி. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் எஸ் நிவேதா, படிப்பு பிஇ சிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. வேலை ஐடி கம்பெனி, மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஒம்பது முப்பத்தி ஒம்பது பிஎம், கிழமை திங்கள், ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் மேசம். கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்றுங்க. அப்பா பேர் வந்து சரவணன், அம்மா பேர் வந்து ஹேமா மாலினி. இவங்க கொங்கு போயரில் ஓர்சர் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலியிடம் ஒரு ஃப்ளாட் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சொந்த வீடு, நல்ல ஃபேமிலி. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் சி மகேஸ்வரி, படிப்பு டிப்ளமோ சிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் ஆறு முப்பது பிஎம், கிழமை செவ்வாய், ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசணம், லக்னம் மீனம். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணா ஒன்று, அக்கா ஒன்று, ரெண்டு பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சுங்க. அப்பா பேர் வந்து சின்னையன், அம்மா பேர் வந்து காமாட்சி. இவங்க போயரில் பீட்டாழ்வார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து வடலூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. எதிர்பார்ப்பு வந்து எனி டிகிரி, நல்ல குடும்பம். இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம்.
அடுத்ததாக பெயர் எஸ் மோகனப்பிரியா, படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் பன்னெண்டு முப்பது ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்றுங்க. அப்பா பேர் வந்து சரவணன், அம்மா பேர் வந்து பிரபா. இவங்க கொங்கு போயரில் ராசி குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலியிடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, நல்ல வேலை. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் பி நமிதா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் ஏழு பதினஞ்சு பிஎம், கிழமை வெள்ளி, ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று, அக்கா ஒன்று. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க. அப்பா பேர் வந்து பாலசுப்ரமணி, அம்மா பேர் வந்து பூங்கொடி. இவங்க கொங்கு போயரில் ஆலாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து மைசூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காடு ஏழு ஏக்கரை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. வாடகை இருபதாயிரம் வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஇ, நல்ல ஃபேமிலி. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் என் நந்தினி, படிப்பு எல்எல்எம், வேலை லாயராக ஒர்க் பண்ணுறாங்க கோயம்புத்தூரில். மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் நாலு அஞ்சு பிஎம், கிழமை திங்கள், ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து அனிதா. இவங்க ம போயரில் மல்லிங்கார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்து விவரம் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கான்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல படிப்பு, நல்ல ஃபேமிலி. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் எம் அக்ஷயா, படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடி ஒர்க். மாத வருமானம் தொண்ணூறாயிரம். பிறந்த தேதி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் பத்து அஞ்சு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் மகரம். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்றுங்க. அப்பா பேர் வந்து மாணிக்கம், அம்மா பேர் வந்து கவிதா. இவங்க போயரில் முத்தலார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, தோட்டம் ரெண்டு ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஇ ஐடி ஒர்க் இல்லைன்னா பிஸ்னஸ் செய்கிற வரனை எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் திலகவதி, படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து டேலி ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் பன்னெண்டாயிரம்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி இருபத்தி மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் அஞ்சு பதினேழு பிஎம், கிழமை வெள்ளி, ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு ரெண்டு அண்ணன் ஒரு தம்பி. அப்பா பேர் வந்து அப்புச்சாமி, அம்மா பேர் வந்து பூங்கொடி. இவங்க போயரில் ஈச்சங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து போத்தனூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. எதிர்பார்ப்பு வந்து நல்ல ஃபேமிலி. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.